காசியில் சிவபெருமான் எப்போவுமே வலம் வருவார். ஒரு நாள் அதே மாதிரி வரும்போது ஒரு வயசான முதியோர் பிட்சை எடுத்துட்டு ஏதோ கிடைச்ச சாப்பாடு உட்காந்து ஒரு பக்கத்தில் ஒரு இடம் சுத்தம் இல்லாத இடத்துல உட்காந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்காரு. அப்போது ஒருத்தர் வந்தார். வந்து, ஏப்பா எனக்கு கொஞ்சம் பசிக்குது, எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுன்னு சொல்லிட்டு கேட்டாராம். அப்போது சரி வாப்பா வந்து உட்காந்து ஏதோ என்கிட்ட இருக்கிறதுல நீயும் சாப்பிடு அப்படின்னு அவருக்கு கிடைச்சதுல ஒரு பாதி கொடுத்தாராம். அதை பாதி எடுத்துட்டு சாப்பிடும்போது இவர் சொன்னாராம், நீ யாருன்னு கேட்க போகிற அவ்வளோதானே, நீ யார் என்று அப்படின்னாரு. நீ எப்படி இப்படி இருக்கேன்னு கேட்க போகிறீங்க, நீங்கள் யாருன்று எனக்கு தெரிஞ்சு போச்சு, நான் யாருன்னு கேட்டார் சிவன். அந்த மாறு வேஷத்தில் வந்தவர் சிவன் தான். அப்போது அந்த வயசான ஒரு முதியோர் சொன்னார், என்ன மாதிரி ஒரு ஏழை அழுக்கான மனுஷன் ஒரு அசுத்தமான இடத்துல உட்காந்து சாப்பிடும்போது எனக்கு கொடுன்னு சொல்லிட்டு கேட்குற ஒரு மனசு வந்தது என்னை பெத்த என் பரம்பொருளான என் சிவனுக்கு தவிர வேறு யாருக்கு இருக்கும்? அந்த பரமாத்மனே இந்த மாதிரி என் கூட உட்காந்து சாப்பிட முடியுமே தவிர இந்த மனுஷங்க கிடையாது. அது நீங்கள் வந்து கேட்கும்போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன் நீங்கள் தான் அதுன்னு சொல்லி. அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனான சிவபெருமானே நீங்கள் தானே, எனக்கு தெரிஞ்சு போச்சு சுவாமி அப்படின்னு கண் மழுக அவர் கண்ணீர் விட்டு சொன்னாராம். அப்போது நம்ம சிவனுக்கு எவ்வளோ பெரிய மனசு பாருங்களேன், எவ்வளோ பெரிய இதயம் அவருக்கு. அவர் அருள் பெற நம்மளுக்கு சுத்தமாக இருக்கணும், நம்ம இதை பண்ணணும், நம்ம க்ளீன் பண்ணிட்டு இருக்கணும், அப்படியெல்லாம் கிடையாதுங்க. சுத்தமான மனசு, உண்மையான பக்தி இருந்தாலே போதும், அந்த சிவபெருமான் அருள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் உண்மை.
மன சுத்தத்துடன் உண்மையான பக்தியுடன் அந்த பரம்பொருளை நம்ம பூஜித்தாலே போதும், அவர் அருள் எப்போவுமே நம்மளுக்கு கிடைக்கும்.